ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவாமி படம் போட்ட பழைய கலண்டர் அட்டையை வந்து நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், புது வருடம் பிறந்து விட்டது அப்படின்னு சொன்னாலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் வந்து அதையெல்லாம் வந்து கடந்து புது வருடத்தில் வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் இல்லையா? இந்த ஒரு புது வருடம் வந்து அனைவருக்கும் நல்லதை மட்டும்தான் கொடுக்கணும். ஆக வந்து அந்த பழைய எல்லாம் வந்து கழித்து விட்டு நம்ம புதிய வாழ்க்கையை வந்து துவங்கி இருக்கின்றோம். இந்த ஒரு புது வருட துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புது கலண்டர்கள் வந்து வீட்டுக்கு வந்திருக்கும். பழைய சாமி கலண்டரை வந்து வீட்டில் வைக்கலாமா? பழைய கலண்டருக்கு வந்து மேல் புது கலண்டரை வந்து மாட்டி வைக்கலாமா? சரி, பழைய கலண்டரை வந்து அகற்றிட்டு நாம் சாமி படம் போட்ட கலண்டரை வந்து என்னதான் செய்யறது? இப்படி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் வந்து மனதில் இருந்தால் அதற்கான பதிலை தான் நான் இன்றைக்கு நாங்கள் சொல்ல போகிறோம். தொடர்ச்சியாக அந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை பாருங்கள், வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், பழைய கலண்டர் அட்டைகள் வந்து பின்னாடி இருக்கா, அதன் மேலே வந்து புது கலண்டர் அட்டைகளை வந்து மாட்டவே கூடாது. பிரச்சனைகள் ஆரம்பமாவது அந்த இடத்துல தான். அதாவது பார்த்தீங்கன்னா கஷ்டம் என்று தெரியவில்லை, ஆனால் வந்து கஷ்டம் குடும்பத்தில் வறுமை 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 தான். இந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து பழைய கலண்டரை வந்து தூக்கி போ வெளியே போடுங்கள். சுவாமி படம் போட்டு இருந்தால் வந்து அந்த கலண்டரை வந்து வெளியே போட வேணாம். அதாவது கட்டாயம் நமக்கு வெளியே போடணும் அப்படின்ற ஒரு மனசும் வராது இல்லையா? கோவிலுக்கு எடுத்து சென்று மரத்தடியில வைத்து விட்டு வருவோம் இல்லையா? அது சரியா? முற்றிலும் தவறு. அதுவும் தவறு தான். நம்மளுடைய வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை வந்து கோவிலுக்கு கொண்டு போய் வைத்து அந்த கோவில் இடத்தை வந்து அசுத்தம் செய்து விட்டால் நாம வரவே கூடாது. அது மேலும் வந்து பாவத்தை சேர்க்கக்கூடிய செயல். அப்போ பிறகு இந்த கலண்டர் நாங்கள் என்னதான் செய்வது அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னு சொன்னால், ஓடும் தண்ணீரில் விடலாமா அப்படின்னு சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி ஓடும் தண்ணீரில் நாம தேடி நாம எங்கே செல்வது? அதே போல தான் இந்த கலண்டர் பேப்பர்களில் வந்து பெயிண்டிங் செய்து தான் வைத்திருப்பார்கள். அந்த கலண்டரை எல்லாம் ஓடும் தண்ணீரில் போடுவது மூலம் வந்து தண்ணீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக வந்து வீட்டில் வந்து தேவையில்லாத பூஜை பொருட்களை கொண்டு போய் வந்து ஓடும் தண்ணீரில் வந்து இனிமேல் வந்து போடாதீங்க. அதுவும் வந்து பாவம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஒரு பக்கெட் வந்து நிறைய தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். பேப்பர்லேயே வந்து சுவாமி படங்கள் இருந்தால் அந்த கலண்டர் வந்து பேப்பரை எல்லாம் வந்து தண்ணீரில் சிறிது நேரம் வந்து ஊற வைத்தாலே ஊறி வந்து பேப்பர் கரைய துவங்கிவிடும். அப்படியே வந்து அந்த பேப்பரை எல்லாம் வந்து தண்ணீரில் கரைத்து மண்பான்களாக வந்து அது இடத்துல கொட்டி விடலாம் வந்து. அப்படி டெய்லி வந்து கலண்டரில் வந்து அட்டையில் வந்து சுவாமி படம் இருக்கும் இல்லையா, அந்த அட்டைக்கு மேலே வந்து டிக்கர் போல் வந்து ஒட்டி தான் சுவாமி படங்களை வந்து தயார் செய்திருப்பார்கள். அந்த டிக்கரை மட்டும் நீங்கள் கிழித்து தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து கொட்டி விடலாம். அந்த அட்டையை வந்து குப்பைகளில் வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இது போல செய்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. மிக எளிமையான முறையில் தான் மேல் சொன்ன முறைப்படி வந்து நீங்கள் சுவாமி படங்கள் வந்து போட்டிருக்கும் கலண்டரை வந்து வீட்டில் அப்படியே அப்புறப்படுத்தி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லதும். வீடு முழுவதும் வந்து கலண்டரை மாட்டி வைப்பது வந்து தவறு. தேவைக்கு ஏற்ப வந்து கலண்டரை மாட்டி பயன்படுத்துங்கள். இது போக வந்து சில பேர் வந்து அழகாக இருக்கும் சுவாமி கலண்டரை வந்து எல்லாம் பூஜை அறையில வந்து மாட்டி பூஜை செய்ய துவங்குவார்கள். அதை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. பூஜை அறையில வந்து பூஜை படங்களுக்கு மத்தியில தான் கலண்டரையும் வைத்து பூஜை செய்ய வேண்டாம் என்பதை நான் இந்த பதிவில் வந்து நான் சொல்லிக்கிறேன். கொஞ்ச நேரம் வந்து ஒதுக்கி பழைய கலண்டரை வந்து நீங்கள் வீட்டில் அப்புறப்படுத்திட்டு பழைய கலண்டரை வீட்டில் இருக்க உங்கள் வாழ்நாளில் இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளும் வந்து உங்களுடன் தான் வந்து இருக்கும். உங்களை விட்டு நீங்காமல் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து தொற்றி கொண்டு தான் இருக்கும். இதுவும் ஒரு காரணமாகத்தான் இருக்கும். அந்த கலண்டர்களை நீங்கள் வச்சிருக்கிறதால முடிந்தவரை வந்து இந்த போகி பண்டிகை அன்றாவது வந்து இந்த வேலையை வந்து செய்து விடுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற தகவலையும் நான் சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.